அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, திடீர் திடீரென்று சில சம்பவங்கள் நடக்கும், எதிர்பார்த்திருக்க மாட்டோம். வாழ்க்கையில் நடந்த பிறகு சொல்லுவோம், எதிர்பாராத விஷயங்களை நாம் கடந்து வருகிறோம். இப்படி ஒரு விஷயத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளவு அவசரமா நடந்து முடியும் என்று நான் நினைத்தே பார்க்கல. அப்படியான சில விடயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நினைத்து பார்க்காத நிமிடங்களில் நடக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படி இந்த துனியாவில் நடக்கிற நேரம் நாம் எப்படி நிம்மதியாக வாழுவது? இதுக்கு முன்னாடி நான் பல உரைகள் சொல்லியிருக்கிறேன். நிம்மதிக்காக வேண்டி இதுவரைக்கும் உலகத்தில் மருந்து கண்டுபிடிக்கல. உலகத்தில் நிறைய ஆய்வு பண்றாங்க, ஏதாவது நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க. ஆனா மனக்கவலைக்கு என்ன மருந்து இல்லை. அதனாலதான் இந்த சாராய போத்தல் அடிக்கிறாங்க நிறைய பேர். நிறைய பேர் கல்லு எதுக்கு, இந்த மாதிரி தண்ணி இது எதுக்கு அடிக்கிறாங்கன்னா நிம்மதி இல்லை, கடுமையான கவலை. வீட்டுக்கு போற நேரம் எல்லாத்தையும் மறப்போம் என்று கசப்பான பானங்களை அருந்துறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதாவது நான் ஒரு சில சம்பவங்களை உங்களுக்கு முன்னாடி கோடிட்டு காட்டுகிறேன். வாழ்க்கையில் சில மனிதனுடைய ஈமான் சில சோதனைகளால் பறிப்போகுது. நிஜமாக இதுல ஒரு கிளியர் பிக்சர் நமக்கு இல்லைண்டா இந்த துனியாவுடைய வாழ்க்கையில் நாம் சோர்ந்து போயிருவோம். ஏனண்டா ஏன் எனக்கே இது வருகுதுன்னு சில பேர் நினைக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு டாக்டருடைய வாக்கு மூலம் என்ன சொல்றாருண்டா, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தவர். ஆரம்ப நேரத்தில் மெடிக்கல் காலேஜில் இருந்து ஒரு ஜூனியரா இருந்து 16 மணித்தியாலங்கள் அவர் டாக்டராக வேலை செய்கிறார். ஆரம்பத்தில் அப்படிதான். அந்த மாதிரி வேலை செய்யற நேரம் அவர் ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு ரொம்ப தூரம் போகணும். அவர் பட்ட துயரங்களை எல்லாம் பட்டியல் போடுறார். எப்படியெல்லாம் அவர் வீட்டுக்கு போனாரு, வாகனங்கள் சில நேரம் டேமேஜ் ஆயிரும், உடைஞ்சிரும், அந்த நேரம் ரிப்பேர் பண்ணணும். இப்படியெல்லாம் 16 மணித்தியாலங்கள் வேலை செய்கிற ஒரு காலம் இருந்துச்சு. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச அந்த டாக்டர் கொஞ்ச காலத்துக்கு பிறகு அல்லாஹ் ஜல்லஷானு ஒருத்தர் ஒரு முஸ்லீம், அவரு அல்லாஹ் நிறைய சொத்துக்களை கொடுத்துட்டான். அவர் இப்ப அவருடைய ஃபீல்ட்ல மேல போறாரு. நிறைய இடங்கள்ல இருந்து அவருக்கு ஆஃபர் வருகுது. இப்ப அவருக்குன்னு அழகான ஒரு வீடை செய்கிறார். அவருக்கு தேவைப்படுகிற வாகனங்கள்லாம் வாங்குறார். தம் வாழ்க்கையில இதுக்கு பிறகுதான் ரொம்ப அற்புதமான வாழ்க்கையை வாழ போறதாக அவர் நினைக்கிறார். இந்த நேரத்துல தான் திடீரென்று ஒரு நாள் அவர் வீட்டுக்கு வந்து பார்க்கிறார். வர்ற நேரம் சலாம் சொல்லிட்டு வளமை மாறி வர்றார். அது ஒரு மாலை நேரம். சின்ன பிள்ளைகள் அவர்களுக்குள்ள பிள்ளைகள் இருக்கிறாங்க. மனைவியும் பிள்ளையும் சில வேளை இந்த நேரம் தூங்குவாங்க. சலாத்துக்கு பதில் இல்லை, தூங்குறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு டிஸ்டர்ப் பண்ண வேணாம் என்று அவருடைய வேலைகளை செய்கிறார். சில இமெயில்கள் அனுப்புறார். அவர் பாட்டுக்கு சில வேலைகளை செய்கிறார். இப்ப என்ன ஆகுது, இந்த மாதிரி அவர் வேலை செஞ்சுட்டு ஒரு மணித்தியாலம் கொஞ்ச நாளுக்கு நேரம் கடந்ததுக்கு பிறகு பிள்ளைகளுடைய சப்தம் கேட்குது. அறையில இப்போ ஒரு பிள்ளைகளுடைய சப்தம் கேட்குது.
பிள்ளைகளோட விளையாடலாம், இப்ப நேரம் சரி அப்படின்னு உள்ள போறவருக்கு ஒரு வித்தியாசம் தெரியுது. என்ன வித்தியாசம்? தன்னுடைய பிள்ளைகள் வந்து உமா கிட்ட போய் கன்னத்தை தட்டுற மாதிரியும் பேசுற மாதிரியும், தாய் சப்தமே இல்லாம நிசப்தமாக தூங்குற மாதிரியும் தெரியுது. கிட்ட போனவர் டாக்டர், அவரு புடிச்சு பார்க்கிறார். அவர் அதிர்ச்சியில போறாரு, ரொம்ப கூலா இருக்குது உடம்பு. அவங்க அந்த தாய் மௌத்தாகிட்டாங்க. அவங்க உம்மா அதிர்ச்சி, அதாவது இறந்து போறிக்கிறாங்க. இவர் பிள்ளைகளை பார்க்கிறார், அவர் ஒரு டாக்டர், இப்ப மௌத்தாகல, இன்னொரு மணித்தியாலத்துக்கு முன்னாடியே இந்த ரூஹு போயிருக்குது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்ல அவர் சொல்றார், என்ன நடந்துச்சு? அதுக்கு அடுத்ததாக அவசர அவசரமான வேலைகள், கஃனிடுற வேலை, ஜனாசாவை அடக்கிற வேலை, எல்லாத்தையும் செய்தவர் ஒரு வைத்தியர். அவருக்குள்ள வேதனை என்னன்னா, நான் டாக்டரா இருந்து என் பெண்ணை, என் மனைவிக்கு என்ன நோய் என்று எனக்கு கண்டுபிடிக்க முடியல, அவ மௌத்தாகிட்டா. இவர் அறைக்குள் பூட்டி அறைக்குள் நிற்கிறார். தன் பிள்ளைகளை தூக்குறதுக்கே அவருக்கு சிந்தனை வரல. மேல பார்த்துட்டே நிற்கிறார், ஏன் எனக்கு இது, தொழுத எனக்கு ஏன் இது, சின்ன சின்ன பிள்ளைகளை விட்டு அந்த தாய் போய்விட்டா, இந்த பிள்ளைகளோடு இப்ப எப்படி அந்த உமாவை கேட்டு அழுகிற புள்ள, மனைவி ஞாபகம் வர்ற நேரம் ஒட்டிஞ்சு போற மனசு, இதுவெல்லாம் அவருக்கு தாங்க முடியாத வேதனை. தொழுகையை முழுக்க விட்டார், இறைவன் மீது நம்பிக்கையை விட்டார். வாழ்க்கையில் அதுக்கெல்லாம் பிறகு ஒரு வருடங்களுக்கு பிறகு ஒரு தடவை அவர் தொழ போய் அதற்கு பிறகு அவருக்கு அந்த பயான் மூலமாக கிடைத்த விஷயத்தில் அவர் தெரிந்து கொண்டார். நான் உங்களுக்கு ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் அவங்க பார்க்கலாம். வாழ்க்கையில எதிர்பாராத சம்பவங்கள், எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விடயங்கள் நடக்கும். அந்த நேரத்தில் இந்த கல்பு துடிக்க ஆரம்பிக்கும், பதற ஆரம்பிக்கும். நான் நினைச்சே பார்க்கல, இப்பதான் சிரிச்சு முடிஞ்ச, சிரிப்பு முடிய முன்னாடி அழுக வந்துட்டு என்று சிலர்கள் துடிக்க ஆரம்பிப்பாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் என்ன, இந்த மாதிரியான சோதனைகள் வருகிற நேரம் இதை நிப்பாட்டுவதற்கு ஏதாவது வழிகள் உண்டா அப்படின்னு ஒரு ஆய்வு நடத்தி பார்த்தா ஒரு விடயத்தை மட்டும் நான் சொல்லுவேன். இந்த உலகத்துல பிறந்த எந்த ஜீவனுக்கும் ஒரு விடயம் முடி இன்னொரு விடயம் வந்தே ஆகும் என்பதை திருக்குர்ஆன் சொல்லுது. இந்த மண்ணில காலை வைத்தால் இது துனியா, இது ஜென்னா இல்ல. துனியாவுல காலை வைத்த ஒரு ஆளுக்கு ஒரு விடயம் முடிய மறு விடயம் வரும். இப்பதான் ஒன்றை முடிச்சிட்டு திரும்புவீங்க, இன்னொன்று வந்து நிற்கும். அதை முடிப்பீங்க, இன்னொன்று வந்து நிற்கும். அதை முடிப்பீங்க, இன்னொன்று வந்து நிற்கும். இது ஓயாது ஓயாது என்பது மூமினுடைய பார்வை. ஒரு காலமும் ஓயாது. இதுக்கு அடுத்ததாக முடிஞ்சிருமா? இல்ல. ஆனால் ஒன்று முடிய ஒன்று முடிய ஒன்று வர்ற நேரத்துல உங்க கல்பு சொல்லும், முடிந்தது லேசே, இப்ப அதை விட கஷ்டமே. இதை முடிக்க பாப்பீங்க, இன்னொன்று புதுசா வந்து விழும், அது ரொம்ப லேசா இருந்துச்சு, இது அதை விட ரொம்ப ஹார்டா இருக்குது. வரக்கூடிய புதுசா வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் ரொம்ப பாரதூரமாக ரொம்ப கஷ்டமான மாதிரி இருக்கும். இப்படியான பிரச்சனைகள் வர்ற நேரம் மனிதர்கள் மனசு தளர்ந்து போறாங்க.
எதுக்கப்பா துனியா வாழ்க்கை நினைக்கிறாங்க. சில பேர் தற்கொலை பண்றாங்க, சில மனிதர்கள் ஈமான விடுறாங்க. இது ஏன்னு தெரியாம துடிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுருக்கமாக என்னால் முடியுமான அளவுக்கு மிக சுருக்கமாக உங்களுக்கு மத்தியில இந்த உரையை நிகழ்த்தலாம் நினைக்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால வாழ்க்கையில நீங்க ஒவ்வொரு வீடு வீடா தட்டுங்க, புத்தளத்தை போய் ஒவ்வொரு வீடு வீடா தட்டுங்க. பிரச்சனை இல்லாத ஒரு வீடையும் நீங்க பார்க்க மாட்டீங்க. பெரிய பணக்காரரா இருந்தா சில வேளை அவருக்கு பிள்ளை இல்லாம இருக்கும். சில பேருக்கு பிள்ளை அல்லாஹ் கொடுத்தா அவருக்கு பணமே இல்லாம இருக்கும். சில பேருடைய வீட்டுக்கு போறோம், பெரிய ஹாஜியார் அல்லாஹ் 4 பிள்ளைகளை கொடுத்திருக்கிறான். அதுல ஒரு புள்ள டவுன்ஸ் புள்ள, ஒட்டிசம், எச்சில் வடியும் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா என்ன பிரச்சனை, ஒவ்வொரு நாளும் காலையில எலும்பு வர நெஞ்சு பதறும். எல்லா பிள்ளைகளும் ஸ்கூல் போற நேரம் இந்த ஒரு புள்ள மட்டும் அப்படியே இருக்கும். அந்த புள்ளைய தூக்குற நேரம் கண் கலங்கும். உலகத்துல மருந்தே இல்லை அந்த நோய்க்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சில வீடுகளுக்கு போனீங்கன்னா நல்லா இருந்தவங்க திடீரென்று கிட்னி ஃபெயிலியர், டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு அங்கலாச்சிட்டு இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பிரச்சனைகள் சொல்லிக் கொண்டு வராது, சொல்லாமலே கதவை தட்டும். ஒன்று முடிய மத்த ஒன்று உங்களுக்கு தட்டும். இதனோடு நீங்க சிரிக்கலாம்னு நினைச்சிடாதீங்க, அடுத்த ஒன்றுக்கு ரெடி ஆகுங்க. சஹாபாக்கள் இந்த யுத்தத்தோட எல்லாம் முடிஞ்சிட்டு நினைக்கல, அடுத்தது எப்பன்னு பார்த்தாங்க. அது முடிய அடுத்தது எப்பன்னு பார்த்தாங்க, அது முடிய அடுத்தது எப்பன்னு பார்த்தாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாழ்க்கையில் கடைசி நிமிடங்கள் வரைக்கும் இந்த பிரச்சனை நடக்கும். இதுக்கு எப்படி முகம் கொடுக்கிறது, இந்த நேரம் எப்படி நிம்மதி வரும் என்பதை சுருக்கமா சொல்றேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. துனியாவுல வார எந்த சோதனைக்கு பின்னாடி நேரடியான அல்லாஹ்வுடைய உதவி வரும், ஒரே நாளில் வராது. நீங்கள் பார்த்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நேரம் கடைசியா மூசா நபி போறாரு, அவருக்கு மெப் தெரியாமல நல்ல மெப்ப கரைச்சு குடிச்சவர் சரியா போறாரு. கடல் குறுக்க நிக்குது, அவர் நிக்கிறார், மக்கள் பின்னாடி ஃபிரௌண்ட படம் வருது. அவருக்கு தெரியும் எப்படி ஃபிரௌண்ட படம் வரும். ஆனா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்னால முதுரக்குன் மூசா மாட்டிட்டோம்ண்டாங்க. இன்னமா ரப்பி சயஹ்தீன், என் ரப்பி என்னோட வழிகாட்டுவான். அவருக்கு தெரியாது ராக்கெட் வருமா, சப்மரீன் வருமா, கப்பல் வருமா, கடல் பழக்குமா, எதுவும் அவருக்கு தெரியாது. லேட்டா டைமுக்கு அது வரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றா இந்த உலகத்துல நிம்மதியா வாழணுமாக இருந்தால் ஒரே ஒரு விஷயம், இதை சொல்லுவதற்குத்தான் இவ்வளவு சொன்னேன். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ விசுவாசிகளே, அதாவது அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறும். இந்த உள்ளங்கள் பதற நேரம் என் ரப்பி என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான். நீங்க நினைச்சு பாருங்க, உங்க உம்மாவுடைய வயிற்றிலிருந்து நீங்க வெளியே வர்ற நேரம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த அல்லாஹ் வெளியே வந்த உடனே தாய்ப்பாலை ரெடி பண்ணி உங்களுக்கு ரிஸ்க் தந்தா அவன் ரிஸ்க்ல கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா? பள்ளி இல்லாத நேரம், குடல்களுக்கு ஜீரணிக்க வைக்கிறதுக்கு எந்த கருவிகளுக்கு முடியாத நேரம், இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்னியை இயங்க வைக்க முடியாத நேரம், உங்க கிட்னியை இயங்க வச்சு, ஹார்ட் இயங்க வச்சு, இது எல்லாத்தையும் இயங்க வச்சு உங்களை வாழ வச்ச இறைவன் உங்களை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா?
உங்க பிள்ளைகளை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா? வல்லாஹி ரஹ்மான், ரஹ்மான் அரபுல என்ன அர்த்தம் தெரியுமா? இரக்கமானவன் என்ற மற்ற அர்த்தம் இல்ல. அரபுல சொல்லுவாங்க அத்ஷான் ஜவ் ஆன், அதாவது ஜவ்வாண்டா நான் பசித்தவனாக நிற்கிறேன். இப்ப எனக்கு பசி என்று சொல்றதுக்கு ஜவ் ஆன், அந்த ஜவ்வான் நீ பசி, அதாவது அச்சா நான் இப்ப தாகத்தில் நிற்கிறேன். ரஹ்மான் என்ன சொன்னான் தெரியுமா? நான் ரஹ்மான் இப்ப இறக்கத்தை இறக்கிட்டு இருக்கு, இப்ப நடந்து கொண்டே இருக்கு. இப்ப அல்லாஹ் பிரச்சனைகள் தருகிற நேரம் தீர்வையும் சேர்த்து தருவான் மோமின்களுக்கு. ஒரு காலமும் மோமின்களை அல்லாஹ் கைவிட மாட்டான், அவன் வாக்குறுதி மீற மாட்டான். நபிக்கு கொடுத்த வாக்குறுதி வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், நபியே அல்லாஹ் மனிதர்களிலிருந்து உங்களை பாதுகாப்பான்னு கொடுத்தான். கடைசி நிமிடம் வரைக்கும் ரசூலுல்லாஹ் இயல்பாக மௌத்தாகிற வரைக்கும் ஒருவர் மீது ஒருவர் கூட ரசூலுல்லாஹ் மேல கை வைக்காம அவர்கள் கை வைக்க முடியல. ரசூலுல்லாஹ்வுடைய சாம்ராஜ்யம் மலர ஆரம்பித்தது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் எதை விதியாக்கினான் அது கிடைக்கும். இந்த துனியாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடம் நடக்குது. எக்ஸாமினேஷன் பலா என்பது சோதனைகள் என்பது முகம் கொடுக்கிற நேரம் என்ன ஆன்சர் பண்றோமோ அந்த ஆன்சருக்கு சுவர்க்கத்தில் கிரேடிங் கூடும். அதை பொறுமையாக நின்று அல்லாஹ்வை பத்தி நல்லெண்ணம் கொண்டு ஒவ்வொன்றையும் நாங்கள் செய்கிற நேரம் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பிறகு அல்லாஹ் இன்விடேஷன் தருகிறான். எது? அல்லாஹ்வோட பேசுறதுக்கு அல்லாஹ் எங்களுக்கு லுஹர தந்தான், அசர தந்தான், மக்ரிப தந்தான். ஒரு அடியான் அல்லாஹ் நேசிச்சா, அல்லாஹ்வுடைய கல்புல அல்லாஹ்வை பத்தி இறக்கத்தை கொடுத்தா அவருக்கு ஒரு எலாம கொடுப்பான். நடு ஜாமத்துல எலும்பி தக்பீரை கட்டுங்கன்பான் அல்லாஹ். ஏன் தெரியுமா? அவருடைய ஈமான் இப்ப மலருது. வாழ்க்கையில பிரச்சனை வர்றவருக்கு அந்த முழிப்பு வரும். எனக்கு யாரும் துணை இல்லை, என் இறைவனோடு நான் உரையாட போகிறேன். அல்லாஹ் ஒரு இன்விடேஷன் கொடுக்கிறான், அடியானே என்னோட பேசவா. சுபஹான ரப்பி. அல்லாஹ் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுப்பது என்பது இந்த மூமின்களுக்கு கவலை தருமா பெரியவர்களே? இந்த நாவுகள் அறியாமலே ஜிக்ரிலே சுபஹானல்லாஹ் சுபஹான ரப்பியல் அலா சுபஹானல்லாஹில் அலீம் சுபஹானல்லாஹி வபிஹம்தி என்று தெரியாமலும் தெரிஞ்சு கொண்டும் சொல்லிக்கொண்டே போவதற்கு அல்லாஹ் வாய்ப்பு தருவது என்பது பிரச்சனையா பெரியவர்களே? ஒரு சோதனை நேரம் ஒரு மூமின் தன்னை அறியாமல் ஜிக்ர் செய்வார், சையதுல் இஸ்திக்ஃபார்களை ஓதுவார், தஹஜ்ஜத்தில் எழும்புவார். நிஜமா ஒரு வலிமாக்கு உங்களுக்கு இன்விடேஷன் தந்து சாப்பாடு கூப்பிடுற மாதிரி இறைவன் நடுநிசையின் எல்லோரும் தூங்குற நேரம் உங்களுக்கு இன்விடேஷன் தருகிறான். முதல் வானத்தில் நான் என்னோட பேச உன்னை நான் உனக்கு அனுமதி தருகிறேன். அந்த அனுமதி இல்லாத எல்லோரும் உறங்குவார்கள். யாருக்கு அந்த அனுமதி கிடைக்குதோ அவர்கள் விழிப்பார்கள், அவர்கள் இறைவனோடு கொஞ்சுவார்கள், இறைவனோடு குழாவி பேசுவார்கள், இறைவனோடு கெஞ்சி கேட்பார்கள், தன்னுடைய பாவத்தை ஒப்புக்கொள்வார்கள், இறைவனோட மன்னிப்பை கேட்பார்கள். இதுதான் நிம்மதி பெரியவர்களே. இதுதான் இமாம்கள் அடைந்த நிம்மதி, இதுதான் நபிமார்கள் அடைந்த நிம்மதி, இதுதான் சஹாபாக்கள் அடைந்த நிம்மதி. பாலைவனத்தை புரட்டி போடப்பட்ட இந்த மிக பெரும் அற்புத அற்புத மார்க்கம் இஸ்லாம். அவருடைய கல்புகளுக்கு இறைவனை பற்றி அந்த நிஜமான இந்த நிஜமான அந்த எண்ணத்தை கொடுத்தது. அவர்கள் அல்லாஹ்வை பற்றி ஒழுங்காக புரிந்தார்கள். வெளியிலே உள்ளவர்கள் நினைத்தார்கள், பாவம் இவர்கள், இவ்வளவு பிரச்சனை இவர்களுக்கு, பிரச்சனை முடிய பிரச்சனை. மூமின்கள் நிம்மதியாக நின்றார்கள். அல்லாஹ்வுடைய அந்த அன்புடைய உணர்வை அவர்கள் பெற்றுக்கொண்டே இருந்தார்கள், பூரிப்படைந்தார்கள், கட்டுப்பட்டார்கள். சமிஅனா வ அத்தஅனா என்றார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் துனியா அல்ல வாழ்க்கை, ஜன்னா ஜன்னா. அந்த ஜன்னாவிலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இது அற்பத்திலும் அற்பம். பெருமானாருடைய கண்களை பார்க்கணும், அவருடைய கை கொடுக்க வேண்டும், அவரோட சலாம் சொல்ல வேண்டும், அவரோட அமர்ந்து சாப்பிட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அருமை தோழர்களோடு நாங்கள் உட்கார்ந்து அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்துக்கு அருகாமையில் வாழக்கூடிய நிரந்தர வாழ்க்கை. இது வெறும் அற்பம். எண்ணி பார்த்தால் அங்க போய் ஒரு கொஞ்சம் பலயோமின் ஒரு கொஞ்ச நேரம் வாழ்ந்திருப்போம் என்பாங்க. ஒரு நாள் கூட இந்த துனியாவில் நாங்க வாழலன்னு ஆகிரால சொல்லுவோம். இந்த ஒரு நாள் வாழ்க்கை ஆகிராவோட ஒப்பிட்ட ஒரு நாள் வாழ்க்கை நம்ம நஷ்டம் அடைகிறதா பெரியவர்களே? அதனால் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். முஃமின்கள் பிரச்சனைகள் வர வர அல்லாஹ்வோட நெருங்குவார்கள். அவருடைய கல்புகளுக்கு அல்லாஹ் ராகத்தை கொடுப்பான். இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன். பொறுமையாளர்கள் பயப்பட தேவையில்லை. சொல்லுவாங்க, அவரோட அவர் இருக்கிறார், இவரோட இவர் இருக்கிறார், இவரோட அந்த பணக்காரர் இருக்கிறார். பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய வாதா, வாதா. அல்லாஹ்வுடைய வாதா ஒரு நாளும் பிழையாகாது. அல்லாஹ் வாக்கு மோசடி செய்ய மாட்டான். பொறுத்து இருந்தால் அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பீர்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மிக பெரும் பாக்கியமான சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக.